ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குல்கந்தை பற்றி தாங்க. குல்கந்து வந்து ரோஜா இதழ், கற்கண்டு, தேன் இதெல்லாம் சேர்த்து செய்கிறது தாங்க குல்கந்து. இதோட நன்மைகள் என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் வாங்க. இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோன்னா வயிற்று புண்ணு, பல்வலி, வாய் எரிச்சல், அல்சர் இருந்தாலும் சரியாயிருங்க. எனக்கு ஒரு 1.5 வருஷமாக அல்சர் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. நான் ஒரு 2 வாரம் கண்டினியூவாக வெறும் வயிற்றுல குல்கந்து சாப்பிட்டு வந்தேங்க, சரியாயிருச்சுங்க. இப்போ சாப்பிட்டோன்னே உடனே அல்சர் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டோன்னே வயிறு வலிக்கும். அந்த ப்ராப்ளம் எல்லாம் 2 வாரத்துலேயே எனக்கு சரியாயிருச்சுங்க. கண்டினியூஸாக சாப்பிட்டு வரனால அல்சர் ப்ராப்ளமே எனக்கு இல்லாமல் போயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான மருந்து தாங்க இது. அது மட்டும் இல்லைங்க, உடல் சூட்டை வந்து தணித்து குளிர வைக்குங்க. கர்ப்பப்பை தொற்று, வெள்ளைப்படுதல், உடலில் பித்தம் இதெல்லாம் சரியாகுங்க. ஆசிடிட்டி, நெஞ்சு எரிச்சல், மூச்சு சம்மந்தமான பிரச்சனை, தொண்டை எரிச்சல், இருமல் சரியாகுங்க. தேன் இருக்கிறனால வறட்டு இருமலும் சரியாகுங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால செரிமான பிரச்சனையும் சரியாகுங்க. இன்னொரு விஷயங்க, குல்கந்தை தொடர்ந்து சாப்பிட்டா ஸ்கின்ல வந்து கொலாஜின் அதிகரித்து ஸ்கின் வந்து பளபளன்னு இருக்குங்க. தொடர்ந்து குல்கந்தை சாப்பிட்டு வந்தோன்னா ரத்தம் விருத்தி ஆகுங்க. நைட்டு வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் குல்கந்து சாப்பிட்டு வந்தோன்னா தூக்கம் வரலன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா தூக்கம் வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தனால உங்களுக்கும் தெரியணும்னு நான் சொல்லியிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.